பறையர்களின் 570 குடிப்பிரிவுகளை கொண்ட ஒரு பெருங்குடியாக இருந்த போதிலும் பறையர் குடியிலே இந்த தூய்மை பணியாளர் என்ற ஒரு குடி அறவே கிடையாது. வரலாற்றில் எந்த இடத்திலையும் பறையர்கள் தூய்மை பணி செய்தவர்கள் இல்லை. பறையர் மட்டுமல்ல, தமிழ் சமூகத்திலேயே இந்த தூய்மை பணி என்ற ஒன்று அறவே கிடையாது. தமிழர்கள் காலங்காலமாக மலம் கழிக்கவும் சிறுநீர் கழிக்கவும் கூட அவர்கள் வெளியே போகிறோம், வெளிக்கு போகிறோம் என்று தான் சொல்லுவார்கள். அறைக்குள்ளே இருந்து கொண்டு மலத்தை கழித்து அதை ஒருவர் அள்ளிக்கொண்டு சென்று இன்னொருவர் தலையில சுமத்தி அதை கொண்டு போய் குப்பையிலோ மற்ற இடங்களை ஒதுக்குப்புறங்களிலோ கொட்டுகின்ற வேலை தமிழ் இனத்திலே இல்லாத ஒன்று. ஆந்திராவிலிருந்து வந்த வடுகர்கள், வடுக நாயக்கர்கள் காலத்தில்தான் அவர்களுக்கு வீட்டை விட்டு வெளியே சென்று மலம் கழிப்பதற்கோ மற்றதற்கோ அவர்களுக்கு அச்சமாக இருந்ததனால் அவர்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒதுக்குப்புறமாக அந்த கழிவறைகளை கட்டி கொண்டார்கள். அதை அள்ளுவதற்காக ஆந்திராவில் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்கள் மலம் அள்ளுவதற்காக கொண்டு வந்தார்கள் என்பது வரலாறு. அந்த வரலாறு. பறையர்கள் தூய்மை பணி செய்தவர்கள் இல்லை. பறையர் மட்டுமல்ல, தமிழ் சமூகத்திலேயே இந்த தூய்மை பணி என்ற ஒன்று அறவே கிடையாது. தமிழர்கள் காலங்காலமாக மலம் கழிக்கவும் சிறுநீர் கழிக்கவும் கூட அவர்கள் வெளியே போகிறோம், வெளிக்கு போகிறோம் என்று தான் சொல்லுவார்கள். அறைக்குள்ளே இருந்து கொண்டு மலத்தை கழித்து அதை ஒருவர் அள்ளிக்கொண்டு சென்று இன்னொருவர் தலையில சுமத்தி அதை கொண்டு போய் குப்பையிலோ மற்ற இடங்களை ஒதுக்குப்புறங்களிலோ கொட்டுகின்ற வேலை தமிழ் இனத்திலே இல்லாத ஒன்று. ஆந்திராவிலிருந்து வந்த வடுகர்கள், வடுக நாயக்கர்கள் காலத்தில்தான் அவர்களுக்கு வீட்டை விட்டு வெளியே சென்று மலம் கழிப்பதற்கோ மற்றதற்கோ அவர்களுக்கு அச்சமாக இருந்ததனால் அவர்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒதுக்குப்புறமாக அந்த கழிவறைகளை கட்டி கொண்டார்கள். அதை அள்ளுவதற்காக ஆந்திராவில் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்கள் மலம் அள்ளுவதற்காக கொண்டு வந்தார்கள் என்பது வரலாறு. அந்த வரலாறு.